இன்றைக்கி நம்ம கஞ்சி வத்தல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காப்பிடிங்க இது நான் வந்து பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசி பார்த்தீங்கன்னா மாவு வந்து வீட்டிலே அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் கடையில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம் மாவு. இதே போல் ஜவ்வரிசிங்க 100 கிராம். இது வந்து 100 கிராம் அளவுங்க. இதில் வந்து அளந்து நான் வந்து நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா எள்ளு, வெள்ளை எள்ளுங்க. நம்ம தேவையான அளவுக்கு, நம்ம மாவு எந்த அளவுக்கு வச்சுக்கோமோ அந்த அளவுக்கு தேவையானது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதுமாதிரி ஜீரகம் அதுவும் நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. உப்பு வந்து தேவைக்கேற்ப. இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம கஞ்சி வத்தல் எப்படி செய்யணும் பாருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் மட்டும்தாங்க நல்ல வெயில் இருக்கும். மே மாதம் வந்து காற்றோடு சேர்ந்த வெயில் வரும். அப்போ வந்து நம்மளால் அந்த வத்தல் போட முடியாது. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ இந்த வெயிலில் நம்ம வத்தல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். சிலர் வந்து முறுக்கு வத்தல் போடுவாங்க, அதையும் போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நான் கஞ்சி வத்தல் போட போகிறேன். நாங்கள் கஞ்சி வைக்க போகிறோம், வத்தல் கஞ்சி. இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இந்த பாத்திரம் ஒன்று இது மேலே வச்சு இந்த சட்டி இதில் வச்சுட்டு தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி கப்பில் 4 கப்பு ஊற்ற போகிறேங்க. 4 கப்பு தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கிறதுல நான் நைட்டே ஊற வச்சுருக்கேன் ஜவ்வரிசி இருக்குங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. நல்லா இது நல்லா அப்படியே இதில் வேகணும். இப்போ இது வேகட்டுங்க. இன்னும் நல்லா கொதிக்குது பாருங்கள். இது மாதிரி ஒரு முறை அப்படியே இப்படி இது பேர் கலந்து அப்படியே தொழவி விடுறதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே கலந்துக்கினே இருக்கணும். நல்லா அந்த ஜவ்வரிசி அந்த முட்டு முட்டாக இருக்குது நம்மளுக்கு தெரியக்கூடாது, நல்லா கரைஞ்சிடும். ஓரளவு கரைஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குங்க, அதுவும் நல்லா கரைஞ்சிட்டோம். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ அந்த ஜவ்வரிசி எல்லாமே கரைஞ்சிச்சு, நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம எடுத்துன்னு வந்து மாவுங்க, பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கணும். அப்படியே அந்த தண்ணியில் சேர்க்கக்கூடாது. ஒரு மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அதில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கணுங்க. தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் கரைக்கணும். கையை போட்டு கரைச்சா தான் கரெக்டாக இருக்கும். நம்ம கரண்டிலெல்லாம் கலக்கினா கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிடணும். அப்படி இப்படி எடுப்பாங்க, அப்படியே வெண்ணெய் மாதிரி வரணுங்க. இப்படி இந்த அளவுக்கு நம்ம கரைச்சிடணும். கொதி வந்து அந்த ஜவ்வரிசி வந்துச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு இருக்குங்களா, கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இந்த மாவு வந்து இதில் அப்படியே ஊற்றிக்கிட்டே நம்ம தொழுவிட்டு வரணுங்க. அப்படியே ஊற்றிக்கிட்டே அப்படியே இப்படி கலந்துட்டு இப்படி கட்டி இல்லாமல் அப்படியே கலந்தே வரணும்.
கொஞ்ச நேரம் நம்ம கையை எடுக்கவே கூடாதுங்க, அப்படியே கலந்துக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி அப்படியே சின்ன சின்னதாக கட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம வத்தல் ஊற்றும் போது அந்த கட்டி வந்து அப்படியே இடைஞ்சலாக இருக்காது. அப்படியே கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்மளுக்கு இந்த திக்கு வர வர கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கணுங்க. ஏற்கனவே 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ மறுபடியும் ஒரு 2 டம்ளர் மாவு கரைச்சதுன்னு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து இந்த கஞ்சி வத்தலுக்கெல்லாம் அளவு தண்ணி கிடையாதுங்க. நம்ம தோராய கணக்கில் தான் வச்சுன்னு வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. மறுபடியும் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா அது மாதிரி கலந்து விட்டுட்டு வரணுங்க. நம்ம பார்க்கும்போது தெரியும் பாரு, ஒரு கண்ணாடி பதம் மாதிரி தெரியும் நம்மளுக்கு. அப்படி கலக்க கலக்க நல்லாவே தெரியுங்க. இப்போ இது மாதிரி கலக்கிட்டு நம்ம இது வெந்துச்சான்னு எப்படி பார்க்கணுன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து கையில் இது மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம வந்து இது மாதிரி பார்க்கணுங்க. பார்த்தா லைட்டாக ஒட்டுது. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். கையில் ஒட்டக்கூடாது, இது ஒட்டுது பாருங்க. அதனால் இன்னும் கொஞ்ச நேரம். ஏன்னா இந்த டைமில் வந்து நம்ம அதிக தீ வைக்கக்கூடாது, தீ வந்து கம்மி பண்ணிக்கணும். அப்போ தான் சிறு தீ சொல்லுவாங்க, அதில் வேகனா கரெக்டாக இருக்கும். வேக நம்ம இது மாதிரி கலந்து விட்டால் சரியாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. அடியும் பிடிக்கல, நம்மளுக்கு கரெக்டாக வந்திருக்கு. தீ கம்மி பண்ணிக்கின்னு இந்த சிறு தீயிலே வேகட்டுங்க இன்னும் கொஞ்ச நேரம். மாவு நல்லா வெந்துருச்சுங்க. ஜவ்வரிசியும் அரிசி மாவும் இப்போ நல்லா திக்காகவும் இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம வெந்துச்சான்னு தண்ணி தொட்டு இது மாதிரி பாருங்கள். பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டல பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா நம்மளுக்கு வெந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க உங்களுக்கு எள்ளு வந்து வேணான்னா நிறுத்திடுங்க, இல்லை வேணும்னா கொஞ்சம் சேர்த்திக்கின்னு இது மாதிரி சேர்த்துருங்க. ஜீரகம் இல்லை எனக்கு எதுனா ஒன்று போதும் அப்படின்னா கூட நீங்கள் ஒன்று சேர்த்திக்கலாம். கலந்துட்டு உப்பு கம்மி இருந்தால் கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்திக்கலாம். இப்போ நான் சுடுதண்ணி காய வச்சு வச்சுருக்கேன், அது வந்து கூட கலந்துருக்கோங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஜீரகம்லாம் ஏன் கடைசியில் போடணுன்னா கலர் மாறாமல் இருக்கும், அதுக்காக தான் நம்ம கடைசியில் போடுறது. முதல்ல போட்டிருந்தா இந்த வெள்ளை கலர் இருக்காது, ஒரு மாதிரி கலர் மாறிட்டு இருக்கும். வெந்து வெந்து அந்த கலர் மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பெருங்காயம் சொல்ல மறந்துட்டேன். பெருங்காயம் வந்து ஒரு கிண்ணத்துலேயே இதில் கொட்டிக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம் மட்டும் நல்லா வாசனையாக இருக்கும், சீக்கிரம் ஜீரண சக்தி ஆகிற இது. இந்த மாதிரி கொட்டிக்கிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி கலந்துக்குங்க. சுடு தண்ணிங்க, நான் எப்போவுமே சுடு தண்ணி வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது கலந்துக்கிட்டு நம்ம இந்த பெருங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்து நல்லா கலந்து விட்டுணுங்க.
குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுனால நான் காரம் அவ்வளோ சேர்த்திக்கலைங்க. இதில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காரம் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்திக்குவாங்க சிலர், காஞ்ச மிளகாய் சிலர், பவுட்ரு காஞ்ச மிளகாய் பவுட்ரு எல்லாம் சேர்த்திக்குவாங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கஞ்சி வத்தல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கட்டியாக இருக்கிறதுனால வெந்நீர் ஊற்றி ஊற்றி கலந்து நம்ம இப்போ வெயிலில் எடுத்துன்னு போயிட்டு காய வைக்கிறோம். கொஞ்சம் சூடாக இருக்குங்க. அவ்வளோதான், ஸ்டவ் இது அடுப்பு நிறுத்திடலாம் இந்த ஸ்டேஜில். அவ்வளோதாங்க, நம்ம கஞ்சி வத்தல் ரெடி பண்ணிட்டோம். இப்போ மாடியில் போயிட்டு நம்ம காட்டன் துணி விரித்து போட்டு அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி விட போகிறோம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சூடு ஆறி இருக்குங்க, கொஞ்சம் திக்காகவும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி டைமில் நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணுங்க. இந்த மாதிரி இப்படி மாற்றிக்கிட்டு நம்ம வந்து கஞ்சி வத்தல்னால அப்படியே ஊற்ற முடியாது, ரொம்ப கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லைங்களா? அதனால் நான் ஏற்கனவே சுடுதண்ணி வச்சு வச்சுருக்கேன். அது வந்து இது கொஞ்சமாக கலந்துக்கணும். அதில் இப்படி கலந்துக்கிட்டு நம்ம மொண்டு ஊற்றுற அளவுக்கு கலந்து வச்சுக்கணும். நம்ம அப்படியே துணியில் ஊற்ற போகிறோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக தண்ணி ஊற்றி, சுடுதண்ணிங்க, பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. அதனால் நம்ம இந்த மாதிரி செய்யறதுக்கு முன்னாடியே சுடுதண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். உங்களுக்கு திக்காக தெரிஞ்சுன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கலந்துக்கிட்டு நம்ம வெயிலில் போயிட்டு வத்தல் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணிங்க சுடு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு இப்படி மொண்டு ஊற்றுற அளவுக்கு வரணுங்க. இது கரைச்சாச்சு. இப்போது ஒரு காட்டன் துணிங்க, உங்கள்கிட்ட எது காட்டனில் இருக்கோ, வேஷ்டி, புடவை இல்லை சாதாரண துண்டு இருந்தால் கூட தண்ணியில் நனைச்சிட்டு இதை எடுத்துன்னு வந்து வெயிலில், நான் மொட்டை மாடியிலேருந்து போட்டிருக்கேன், வெயிலில் நனைச்சி போட்டாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி அடிக்கிற வெயிலில் இன்றைக்கி ஒரே நாளில் கூட காஞ்சிடும், அந்த அளவுக்கு இருக்குங்க. எப்பவுமே வத்தலெல்லாம் வெயில் காலத்தில் வெயில் இருக்கும்போது போட்டு வச்சிங்கன்னா நம்மளுக்கு மழை காலத்துலலாம் ஏதோ சின்னதாக ஒரு சாதம் வச்சு ரசம் வச்சுட்டு கூட இந்த வத்தல் போட்டு பொரித்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும் மழை காலத்துக்கு. ரொம்ப இருக்கிற கலந்து வச்சுருக்க கஞ்செல்லாம் இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிடலாங்க. வெயில் பொறுத்தவரை நம்ம இந்த மாதிரி ஊற்றி எடுத்துடணும். ஊற்றிக்கிட்டு வந்துக்கினே இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த கஞ்சி ரொம்ப திக்காயிடுச்சுன்னா அப்போ நம்ம பக்கத்துலேயே வெந்நீர் வச்சுன்னு இருக்கணும். அந்த வெந்நீர் வச்சு இது கொஞ்சமாக ஊற்றி மறுபடியும் அப்படியே கலக்கிக்கணும்.
அவ்வளோதான். பக்கத்துலேயே காய்ச்ச வெந்நீர் வந்து நம்ம சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு கலந்துருவோம். இப்போது அந்த அளவு கரெக்டாக வந்துடும். நம்ம ஊற்றிட்டே இருக்கும்போது திக்காயிடுச்சுன்னா அது மாதிரி பண்ணிக்கணும். திக்காயிடுச்சு என்ன பண்ணுறதுன்னு நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. அவ்வளோதான். அந்த மாதிரி ஊற்றினே வந்துடலாங்க. இப்போ காய்ச்சின எல்லா கஞ்சி வத்தலும் நான் வெயிலில் ஊற்றி வச்சுட்டேங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம காலையிலேயே வெயிலுக்கு முன்னே வந்து மாடியில் காய வச்சிருந்தேங்க வத்தல் ஊற்றி. அதுக்கப்புறம் வந்து வெயில் ஆகிடும். அதனால் வத்தல் ஊற்றும் போது காலையில் வந்து கஞ்சி வெடி காலையில் எழுந்து சீக்கிரமாக கஞ்சி காய்ச்சி எடுத்துன்னு வந்து ஊற்றுனேங்க. இப்போ நம்ம சாயந்தரம் வந்து பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு இன்றைக்கே காஞ்சிட்டும் போல் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம இந்த கஞ்சி வத்தல் வந்து காலையில் வெயில் வரத்துக்கு முன்னே வந்து மாடியில் ஒரு காட்டன் துணியில் ஊற்றுனாங்க. ஆனால் இப்போது சாயந்தரம் டைம் ஆயிடுச்சுங்களா, வெயில் போயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுக்க போகிறோம். நம்ம ஒரே நாள்ல நல்லா காஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். வெயில் அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் ஒரே நாள் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ இது வந்து நம்ம அப்படியே எடுக்க வராது, இது எடுக்க வராது. அதனால் இது தண்ணி தெளித்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுக்கலாம். இப்போ இப்படி இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இப்படி திருப்பி போட்டுக்கணும். இந்த அளவுக்கு இப்படி போட்டுக்கிங்கன்னா இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு வரணும். பின்பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற வச்சு ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி தெளிச்சாச்சு. இப்போ இது ஊறட்டங்க. ஊற வந்து நம்ம 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ இது அப்படியே ஊறின்னு இருக்கட்டும். அதே மாதிரி இருக்கிறதெல்லாம் அதே போல் தண்ணி தெளித்து ஊற வச்சு நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்படி பிச்சு எடுக்கும்போது நல்லா ஊறிட்டு இருந்தால் தான் இந்த மாதிரி நம்மளுக்கு முழுசாக கிடைக்குங்க. இந்த மாதிரி கிடைக்கும். சரியாக ஊறாமல் இருந்துச்சுன்னா நம்ம அதை எடுக்கும்போது பின்பக்கம் ஊறாமல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பிச்சு பிச்சு வரும். இந்த மாதிரி வருங்க. அதனால் நல்லா ஊற வச்சு எடுங்க. இப்போ நான் வந்து பொறுமையாக இதெல்லாம் நல்லா ஊறின பிறகு நான் எடுத்து அப்புறமா காட்டுறேன். அந்த துணியிலேருந்து வத்தல் எடுத்தாச்சுங்க. இது வந்து ஈரமாக இருக்குது, அதனால் நாளைக்கு காய வைக்கணும். இப்போ காஞ்சது மட்டும் உங்களுக்கு நான் எண்ணெயில் போட்டு காட்டுறேங்க. இப்போ நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் காய்ச்சி இன்றைக்கி போட்ட வத்தலைங்க இது. இப்போ தான் இதை எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், அந்த அளவுக்கு பொரியுது. இது எண்ணெய் வந்து திட்டமான சூட்டில் வச்சுக்கோங்க. நல்லாவே பொரிஞ்சு வந்துருக்கு. இப்போ அதே மாதிரி இன்னொன்று போட்டு காட்டுறேன். வத்தல் இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லா பஃப்னு எழும்பி இருக்குது. இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.